Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தேனி கைலாசபட்டியை சேர்ந்தவர் பெருமாள், வயது 45. Theni Periyakulam ரோட்டில் பஞ்சர் கடை வைத்துள்ளார். இரவு கடை முன் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது 10 பேர் கொண்ட கும்பல் அங்கே காரில் வந்தது. பட்டாக்கத்தி, அரிவாளுடன் கடையை நோக்கி ஓடி வந்தனர். இதனை கண்டு பதறிய பெருமாள் நண்பர்கள் சிதறி ஓடினர். இருந்தும் கூலிப்படை கும்பல் துரத்தி துரத்தி வெட்டியது. பெருமாள், அவரது உறவினருக்கு முதுகில் வெட்டு விழுந்தது. உயிருக்கு பயந்து ஓடியவர்களை கும்பல் துரத்தி சென்றது. இதனால் அந்த கிராமமே போர்க்களம் போல காட்சியளித்தது. இதையடுத்து மக்கள் ஒன்று கூடியதும் கூலிப்படையினர் தப்பி சென்றனர். இந்த காட்சிகள் அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவாகி இருந்தது. தாக்குதல் குறித்து Periyakulam போலீசுக்கு தகவல் சொல்லப்பட்டது. படுகாயமடைந்த பெருமாள், செல்வம் தேனி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் Periyakulam Theni ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என கோஷமிட்டனர். Periyakulam டிஎஸ்பி நல்லு அவர்களிடம் சமாதானம் பேசினார். கைலாசப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சிலர் மீது சந்தேகம் உள்ளது, அவர்களை விசாரிக்க வேண்டும் என மறியலில் ஈடுபட்டவர்கள் கூறினர். நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்த பின் கலைந்து சென்றனர்.